ஒரு ஆசிரமத்தை துறவி ஒருவர் நடத்தி வந்தார். மாணவர்களுக்கு பல கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். பேராசை பிடித்த ஒருவன் அத்துறவியிடம் சீடனாகச் சேர்ந்தான். துறவிக்கு தேவையான பணிவிடைகளைச் செய்து குருவின் நன்மதிப்பை பெற்றான். குரு ஏமாந்த சமயத்தில் அவரிடம் இருக்கும் அதிசய சக்தி படைத்த அமிர்தத்தை குடத்துடன் அபகரிக்க திட்டமிட்டிருந்தான். சீடனின் பணிவிடைகளைக் கண்டு உண்மையிலேயே மகிழ்ந்த குரு சீடனிடம், மாணவனே, உன்னுடைய அடக்கமும் எனக்கு செய்யும் பணிவிடையும் எனக்கு மனமகிழ்ச்சியை அளிக்கிறது. உனக்கு வேண்டியதை கேள், அது என்னிடம் இருந்தால் உனக்கு கண்டிப்பாக தருகிறேன் என்றார். இதற்காகவே காத்திருந்த சீடன் சந்தர்ப்பத்தை நழுவ விட விரும்பவில்லை. மிக்க மகிழ்ச்சி குருவே, நீங்களாகவே கேட்டதனால் நான் விரும்பியதை கேட்கிறேன். எனக்கு வேண்டியது தங்களிடம் உள்ள அமிர்தம்தான். குடத்துடன் வேண்டும், தருகிறீர்களா என்றான். துறவி அதிர்ந்து போனார். இவன் நல்லவன் போல் நடித்தது நம்மிடமுள்ள அமிர்தத்தை அபகரிக்கத்தானா என்று நினைத்தார். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேறு வழியில்லாமல் அமிர்தத்தை தர ஒப்புக்கொண்டார். சரி, அமிர்தத்தை தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, அதை நீ தரையில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் அதன் சக்தி போய்விடும் என்று கூறினார். குருவே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். முதலில் அமிர்தத்தை கொடுங்கள் என்றான் அவன். அமிர்தத்தை பெற்றுக்கொண்ட சீடன் வீடு நோக்கி சென்றான். தன் வீட்டிற்கு போய் தான் அமிர்தம் பெற்ற பெருமையை ஊரறிய சொல்லி எவருக்கும் கொடுக்காமல் தானே குடிக்க வேண்டும் என்று நினைத்தான். தலையில் அமிர்த குடத்தை சுமந்து கொண்டு வீடு நோக்கி நடந்தான். வழியில் குறுக்கே சிற்றாறு வந்தது. ஆற்றை கடக்க உதவும் தோணி கரையில் கிடந்தது. தோணி ஓட்டுபவன் அருகே இல்லை என்றாலும் தானே தோணியை ஓட்ட தீர்மானித்தான். தோணியை ஆற்றில் தள்ளும் வரை அமிர்தத்தை யாரிடமாவது கொடுக்கலாம் என்று சுற்றும் முற்றும் பார்த்தான். அங்கே ஒரு வழிப்போக்கன் சோகமாக நின்று கொண்டிருந்தான். அவனை நெருங்கிய சீடன், ஐயா, இந்த குடத்தை சற்று நேரம் கையில் வைத்திருங்கள். தோணியை ஆற்றில் இறக்கிவிட்டு வந்து வாங்கிக் கொள்கிறேன். தயவு செய்து இக்குடத்தை தரையில் வைத்து விடாதீர்கள், குடித்தும் விடாதீர்கள். இது ஒரு கடுமையான விஷம். மருந்துக்காக கஷ்டப்பட்டு எடுத்துச் செல்கிறேன் என்றான். வழிப்போக்கனும் எதுவும் பேசாமல் குடத்தை வாங்கிக் கொண்டான். சீடன் தோணியை ஆற்றில் தள்ளச் சென்றான். வழிப்போக்கனுக்கு நீண்ட நாட்களாக தாங்க முடியாத வயிற்று வலி இருந்தது. வலியின் கடுமையை தாங்க முடியாமல் தன் உயிரை போக்கிக் கொள்ளவே அவன் ஆற்றுக்கு வந்திருந்தான். ஆனால் அவனது கையிலோ கடுமையான விஷம் உள்ளது. பேசாமல் அதை குடித்து தனது உயிரை போக்கிக் கொள்ள தீர்மானித்தான். மறுகணம் குடத்திலிருந்த எல்லா அமிர்தத்தையும் கடகடவென ஒரு சொட்டு விடாமல் குடித்தான். பின்பு வேகமாகச் சென்று ஆற்றில் குதித்தான். அதே நேரம் தோணியை ஆற்றில் இறக்கிய சீடன் அமிர்த குடத்தை வாங்க கரைக்கு வந்தான். அமிர்த குடம் தரையில் கிடந்ததைக் கண்டு திடுக்கிட்டான். அதில் ஒரு துளி கூட மிச்சமில்லை. கோபத்துடன் வழிப்போக்கனை தேடினான். வழிப்போக்கன் ஆற்றில் குதித்து ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருந்தான். சீடனை கண்ட வழிப்போக்கன், என்னை வாழ வைத்த தெய்வமே, எனக்கு கடுமையான வயிற்று வலி இருந்தது. வலி பொறுக்காமல் எனது உயிரை விட நினைத்துதான் ஆற்றுக்கு வந்தேன். தாங்கள் கொடுத்த விஷம் எனது வயிற்று வலியை போக்கிவிட்டது. புத்துணர்வுடன் யானை பலம் பெற்றுவிட்டேன். தங்களுக்கு மிக்க நன்றி என்றான். வழிப்போக்கனின் புகழ் வார்த்தைகள் சீடனுக்கு நாராசமாக இருந்தது. குருவிடம் நல்லவன் போல் நடித்து அவரிடமிருந்து அபகரித்த அமிர்தம் தனக்கு பயன்படாமல் போனதை எண்ணி வருந்தினான். வழிப்போக்கனிடம் தான் சொன்ன சிறிய பொய்யே தன்னை தண்டித்து விட்டதை எண்ணியபடி கவலையுடன் தனது வீடு நோக்கிச் சென்றான் சீடன்.